எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதியை வரப்போகுது. வருகிற 30ஆம் தேதி அட்சய திருதியை வரப்போகுது. இந்த நாளில் வந்து எல்லாரும் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தங்கம் வாங்கினா நிறைய பெருகும். அது உண்மைதான். என்ன வாங்குகிறோமோ அது வந்து அந்த அட்சய திருதியை நாளில் வந்து பெருகிக்கிட்டே போகும். நம்ம என்ன வாங்குகிறோமோ அது பெருகும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கலாம். நம்மளால் தங்கம் வாங்க முடியலைன்னா நம்ம தங்கம் வாங்குறதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கலாம். அதாவது உப்பு, அரிசி, இந்த மாதிரி பொருட்கள் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கலாம். உங்களால் தங்கம் வாங்க முடியலைன்னா உங்களுக்கு இப்போ என்ன தேவை இருக்குது, இப்போதைக்கு என்ன தேவை, சராசரியாக நம்மளுக்கு மளிகை பொருட்கள், நம்மளுக்கு வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கே சில பேருக்கு இது இல்லாமல் இருக்கும். அவங்க வந்து அந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் வாங்கலாம். நான் இன்றைக்கி சொல்ல போகிற தாந்திரிக பரிகாரம் என்னென்னா, அட்சய திருதி அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பணம் பெருகும். இந்த பணம் பெருகுனா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நகையெல்லாம் வாங்கலாம். இதுக்கு நிறைய சில்லற காசு நிறைய வேணும். ஒரு சின்ன பானை, மண் பானை, அட்சய திருதி அன்னைக்கு மண் பானை வாங்கி நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. தங்கம் வாங்குறதுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி மண் கலையை வாங்கிட்டு அதை நல்லா அலசி முன்னாடி நாளே வச்சுக்கோங்க. அன்னைக்கு அட்சய திருதி அன்றைக்கு இதில் வந்து நிறைய சில்லற காசுகளையும் வந்து நல்லா அலசிடுங்க. யார் யார் கையிலையோ போயிட்டுருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். அதை நல்லா அலசிட்டு இந்த காயினை வந்து அந்த பானையில் போட்டு என்ன பண்ணணும்னா நல்லா வேண்டிக்கோங்க. எனக்கு இது வந்து பல மடங்காக பெருகணும், நிறைய பெருகி வரணும் இந்த பணம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு உங்கள் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு இதை என்ன பண்ணணும்னா, இந்த கலசத்தை கொண்டு போய் நீங்கள் கிழக்கு பக்கமாக, உங்கள் வீட்டு கிழக்கு பக்கமாக பரண் இருந்துச்சுன்னா அந்த மேலே வந்து கப்போர்டு இருக்கும்ல, அதில் கொண்டு போய் கிழக்கு பக்கமாக வச்சுருங்க. யாருக்கும் தெரியாதவாறு ஒளிச்சு வச்சுருங்க. இந்த இது வந்து உங்களுக்கு பணத்தை வந்து வளர செய்யும், அதாவது பணத்தை பெருக்கக்கூடியது. அட்சய திருதி அன்னைக்கு என்ன பண்ணுறோமோ அது பெருகும். நம்ம இந்த இதில் காயின் போட்டு வைக்கிறோம், இது குபேர சம்பத்தை உண்டாக்கி உங்களுக்கு நிறைய பணத்தை வரவழைக்கும். சாதாரண நாட்களிலும் இதை செய்யலாம். இதை வந்து அட்சய திருதி அன்னைக்கு செய்தால் பல மடங்கு பெருகும், கோடீஸ்வர சம்பத்தை கொடுக்கும், கோடீஸ்வரர்களாக கூட ஆக்கிடும். இது பண்ணிட்டு நீங்கள் வச்சுருங்க, யாருக்கும் தெரியாமல் வச்சுருங்க. வறுமையில் இருக்கிறவங்க கூட வசதியான வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. நல்ல நகை பணம் எல்லாமே வரும். அட்சய திருதி என்னைக்கு வருதுன்னா செவ்வாய்க்கிழமை 29ஆம் தேதி 8:48க்கே தொடங்கிடுது. முன்னாடி நாளே புதன்கிழமையில 6:30 மணி வரைக்கும் இருக்குது. நீங்கள் அந்த 6:30 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். செஞ்சு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அச்சயம் போல் அந்த பாத்திரத்தில் பணம் பெருகிக்கிட்டே வரும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக பல மடங்காக பெருகும். தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், நிறைய என்ன பண்ணுறீங்களோ அன்னைக்கு வந்து அது வந்து பல மடங்காக பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக்.